நீ வடிவேல் காமெடி பண்ணாத, நீ வந்து பாரு என்று துணை முதல்வர் சொல்றாரு. நீ வடிவேல் மாதிரி காமெடி பண்ணிருக்காத, நானும் வந்து ரவுடி தான்னு, நீ வந்து பாரு, அண்ணா சாலைக்கு வாப்பா, நீ கோபாலபுரத்துக்கு கிட்ட போன அண்ணா சாலைக்கு வா.
கேட்குற நிதியை வாங்கி தரது துப்பு இல்லை. சவால் வர்றதுக்கெல்லாம் ஒரு தமிழ்நாட்டு மக்கள் இவங்கெல்லாம் ஏற்கனவே கோ பேக் முடியும்னு சொல்லி modi அவர்கள் வந்து 2018 வரும்போது திருட்டுத்தனமாக வந்துட்டு செவருக்கெல்லாம் உடச்சிட்டு கடிச்சு போனார். வர சொல்லுங்க, வால் பஸ் ஓட்டுறதுலாம் ஒரு பெரிய சாதனை. வர சொல்லுங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன். ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ ஒன்று பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா.
சொல்றீங்க. ஆனா இப்போ உதயநிதியும் Annamalaiயும் ஒரு நேரடி மோதல் போக்கை பத்திரிகையாளர் மத்தியில் நடக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது நல்லதா? ஏன்னா இவர் வந்து
Annamalai தரமா பேசணும், தரம் இல்லாதவர்ங்கிறார். இன்னைக்கு யாரு தரமானவர் நம்ம பேசுவோங்க ஐயா.
பொறாமையின் வெளிப்பாடு ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். get out modi சொல்லிடுவியான்னு கேட்டிருக்காரு. கேட்டாரா இல்லையா? கெட் அவுட் Modiன்னு சொல்றது அவ்வளவு கஷ்டமான வார்த்தையா? சும்மா வந்து பொழுது அன்னைக்கு வெளியே வந்து நின்றுகிட்டு இந்த மாதிரியான விவாதங்கள்ல ஒரு A4 size paper வச்சுக்கிறது, என்ன மூலமா டேட்டா வாசிக்கிறது, ஓட்டு காட்டு பார்ப்போம் டேட்டாவை, ஒரு மண்ணு கிடையாது. அங்க குறிப்பு எடுத்துக்க கூடிய பேப்பர் அது.
இல்ல உங்க அப்பா தாத்தா பணத்தை கொடுக்குறீங்களா? அப்படி இருக்கும் பொழுது பொறுப்பற்ற முறையில udhayanidhi stalin அவர்கள் போட்ட ஒரு ட்வீட்டை காட்டுறேன்.
முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல இருந்து ஆரம்பிச்சு, டீக்கடை பெஞ்சில இருந்து ஆரம்பிச்சு டொனால்டு ட்ரம்ப் வரைக்கும் get out modi தானங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு 2-3 நாட்களாகவே மும்மொழி கொள்கை விஷயம் சார்ந்து பல்வேறு விவாதங்கள், பல்வேறு டேட்டாக்கள், பல்வேறு தரவுகள், பல்வேறு வதந்திகள் என்று காரசாரமாக குறிப்பாக திமுக இடதுசாரி அமைப்புகளுக்கும் பாஜகவிற்கும் தொடர்ந்து வாதி பிரதிவாதங்கள் போய்கொண்டிருக்கின்றன. நேற்றைக்கு உச்சபட்சமாக Annamalai பேசியதை பார்த்திருப்பீங்க. கோபேக் modi சொன்ன get out modi சொல்லி பாடுறான்னு சொல்லி ஒருமையில பயன்படுத்தினார் துணை முதல்வர் udhayanidhi stalin அவர்களை. இன்று இப்பொழுது பாத்தீங்கன்னா udhayanidhi stalin அதுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காரு. இதுக்கெல்லாம் ஒண்ணு போஸ்ட் விட்டுருக்கு தைரியம் இருக்கு, வீரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி அவர் ஏதாவது பார்க்கணுமா இருந்தா அண்ணா சாலைக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நேரடியாகவே ரிப்ளை செய்திருக்கு சொல்றார். இந்த மோதல் போக்கு சரியா, எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே கடந்த வாரம் அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை எல்லாம் தகர்த்தெடுப்பேன் பேர்த்தெடுப்பேன் கொத்தனார் வேலை அது. இன்னைக்கு போஸ்டர் ஒட்டுற வேலை. நிதி கேட்டால் உதயநிதியை வந்து என்ன செய்யறாரு, திட்டுறாரு Annamalai. உனக்கு நிதி வாங்கி தர்றதுக்கு வக்கீல்ல துப்பு இல்லை, அமைதியாவே இருக்கணும். உதயநிதியை திட்டி விட்டு பாருங்க நான் வந்து போஸ்டர் ஒட்டுற போறேங்கிறாரு. அப்ப போஸ்டர் ஒட்டுற வேலை, இந்த கொத்தனார் வேலைக்கு தான் இவர் வந்து பாஜகவுடைய தலைவரா இருக்காரு போல தெரிகிறது. கேட்கிற கேள்விக்கு பதில் இருக்கா?
இதுல எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் வேற திட்டு.
ம், ம்.
எழுச்சி தமிழரை ஒரு சென்னையில ஒரு ஸ்கூல், பிரைவேட் ஸ்கூலுக்கு வந்து அவர் தாளாளராக இருக்கிறார். பயங்கரமான கண்டுபிடிப்பு பாத்தீங்களா? RSSல வித்யா பாரதி இருக்கு பாருங்க. எத்தனாயிரம் ஸ்கூல் நடத்துறீங்க? எத்தனாயிரம் ஸ்கூலை நடத்தி விவேகானந்தா வித்யாலயத்துக்குள்ள எவ்வளவு தூரம் நீங்க கையாளல் பண்றீங்க உள்ள உட்கார்ந்துட்டு. அப்ப இவ்வளவு வேலைகள் பண்ணக்கூடிய அந்த Annamalaiயுடைய வகைராக்கள் வந்து Udhayanidhi Stalinஐ வந்து துணை முதலமைச்சர் திட்டுவதும் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரை திட்டுவதும் பாத்தீங்கன்னா திசை திருப்புறாங்க.
ம். ம்.
2150 கோடி எங்கேங்கிற கேள்வி வந்து ஒரு சரியான கேள்வி. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை வந்து கிடுக்கு புடி போட்ட கேள்வி.
ம்.
இதுல பாஜக வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து இங்கே நின்னானா டெபாசிட் இல்ல, களத்திலே நிக்க முடியாதுன்னு சொன்னால.
ம், ம்.
2026ல வந்து அரசியல் ரீதியாக அவங்களுக்கு பேச இல்லாத ஒரு மேட்ரு. அப்ப என்ன செய்யலாம்னு பாக்குறாரு. உடனடியாக என்ன செய்யறாரு, துணை முதல்வர் திட்டு, எழுச்சி தமிழர் திருமாவளவன் திட்டு என்று அவர் வந்து செஞ்சிருக்கிறார்.
ம், ம்.
இதுல வேற என்ன சொல்ல சொல்றீங்க?
ம்.
ஆக்ஸ்போர்ட்ல படிச்சுட்டு வந்த பிறகு கொஞ்சம் ஓவரா என்ன செஞ்சிருக்கு, குழம்பி இருக்க நான் பார்க்கிறேன்.
ஓகே, அவங்க ஏதோ சில தரவு சொல்றாங்க. கையெழுத்து கூட 3வது 5வது படிக்கிற குழந்தைங்களோ கையெழுத்து போட தெரியல. ஆனா உத்தரப்பிரதேசம், பீகார், குஜராத்னு சொல்லி சில உதாரணம் சொல்றாங்க. அந்த டேட்டா உண்மையா? ஆனா உண்மையே ஒன்றிய அரசே ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறது. அது எல்லா கல்வி நிலைகளிலும் தமிழ்நாடு முன்னேற்பதா அதே சொல்கிறது. எது சரி, எது உண்மை? மும்மொழி விவகாரத்தை வெறும் மோதல் போக்காக மட்டும் பார்க்க முடியுமா என்ன?
நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டுல 58,000 பள்ளிக்கூடங்கள் இருக்கு, சரியா? தமிழ்நாடு அரசு வெளியிட்ட புள்ளி விவரம், பள்ளி கல்வித்துறை கடந்த 3 தினங்களுக்கு முன்னே ஒரு டேட்டா சயின்டிபிக்கா இருக்கு, நீங்க போய் எண்ணி பார்த்து வரலாம். 58,000 ஸ்கூல்ல 12,690 ஸ்கூல் வந்து பிரைவேட் ஸ்கூல், தனியார் கல்வி நிறுவனங்கள். இதுல 1800 பள்ளிக்கூடம் மட்டும்தான் CBSE. இப்போ என்ன சொல்றாரு Annamalai, BJP எல்லாம் கையெழுத்து போட முடியல. இதை சொல்ல ஆரம்பிச்சு வச்சு RN Ravi.
ம்.
எப்பா இஸ்ரோவுடைய தலைவர் யாரு? கையெழுத்து போட தெரியல, இஸ்ரோவுடைய தலைவர் யாருன்னு கேட்டார்.
ம், ம், ம்.
அப்ப இந்திய வந்து திணிப்பை நாங்கள் எதிர்க்கிறோம். எல்லா லாங்குவேஜ் யாரும் படிக்கலாம். இங்க சட்டமன்றத்துல 1965லயே நாங்க இதை தீர்மானமா கொண்டு வந்து விட்டோம். 67ல அந்த மொழி போராட்டத்தின் போது பேரறிஞர் அண்ணா வச்ச செக் இது. அவர் சொன்னார், தமிழ்நாடுக்கு தமிழ்நாடு என்று பெயரை குறிப்பிட்டிருக்கிறேன், தமிழ் மொழிதான் வந்து இங்க பிரதான மொழி என்று நான் வந்து அச்சாரமா போட்டுட்டேன், இதெல்லாம் யாரும் அசைக்கவே முடியாது.
ம்.
Annamalai இல்ல, எச் ராஜா இல்ல, modi, அமித்ஷா, முகமது தான் அவங்க அப்பம் பாட்டம் வந்தாலும் என்ன செய்ய முடியாது, இங்க வந்து அசைக்க முடியாது. ஆக கை நாட்டு பேர் வழியாக எங்களை தமிழர்களை காட்டுறாங்கன்னு சொன்னா இவங்களை ஓட ஓட விரட்ட வேண்டும். யாரா கை நாட்டு பேர் வழி?
கர்ம வீரர் காமராஜர் ஐயா கொண்டு வந்த திட்டத்துக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில மிகப்பெரிய ஒரு முன்மாதிரியான திட்டமா அதான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா. சத்துணவு திட்டம் அவ்வளவு பள்ளியில திறந்து வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
நான் கேட்கிறேன், சிலிக்கன் வேலி இன்றைக்கு வந்து அமெரிக்காவுல நீங்க கலிபோர்னியா மாநிலம் எல்லா இடத்தையும் எடுத்துக்கிறீங்க, யூஎஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகமான ஐடி நிறுவனங்களுடைய ஹெட் யாரு, சிஇஓ யாரு?
ம், ம்.
தமிழன் தான். இவங்க சொல்லக்கூடிய ரெண்டாம் கிளாஸ் பசங்களுக்கு எழுதி படிக்கிறதுன்னு சொல்றாங்களே, அந்த ஸ்கூல்ல படித்து வந்தவர்கள் தான்.
ம், ம்.
சுந்தர் பிச்சை யாருங்க? வானத்திலே குதிச்சவரா?
ம், ம்.
கூகுளுடைய சிஇஓ. பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கடந்த 50 ஆண்டுகள் 60 ஆண்டுகளாக போட்ட கல்வி திட்டத்தில் படித்தவர்கள் தான். ஆமா, இப்ப நான் சரி, நீங்க எந்த கான்வென்ட்ல படிச்சீங்க, நான் எந்த கான்வென்ட்ல படிச்சேன்னு கேக்குறேன்.
ம், ம்.
நம்ம வந்து சமூகத்துல வந்து நம்ம இயங்கவில்லையா?
ம், ம்.
ஆக வந்து இதை முன்மொழி கொள்கையை திணிச்சால்தான் ஹிந்தி தெரியும்.
ம்.
யாரா சொன்னா ஹிந்தி தெரியும்னு? முதல்ல குஜராத்ல போய் நீ பேசுவியா?
ம், ம், ம்.
குஜராத்ல வந்து குஜராத்தி மக்கள் 85.97, 85.97% மக்கள் குஜராத்திகள், குஜராத்தி இனத்தை சேர்ந்தவர்கள் இருக்காங்க குஜராத்ல. அந்த குஜராத் மாநிலத்துல நீ போய் ஹிந்தியை பேச சொல்லு. ஹிந்தியை வந்து முதன்மையான மாநிலம் என்று மொழி என்று சொல்லி பாரு நீ அங்க. ஏன்னா ஹிந்தியும் குஜராத்தும் ரொம்ப வெரி நியர் லாங்குவேஜ். ரொம்ப ஹிந்தி படிச்சா குஜராத் ஈஸியா படிச்சிடலாம். ஏன் குஜராத்தி மக்கள் குஜராத்தி பேசுறாங்க? modi போய் அங்க நின்னுகிட்டு வந்து பைனா பாயோன்னு சொல்ல மாட்டாரே, அமித்ஷா அப்படி பேச மாட்டாரு, குஜராத்தி தானே பேசுறாங்க, கேம்சு மஜாமா தானே பேசுறாங்க. அப்போ நீ முதல்ல என்ன பண்ணி தமிழ்நாட்டை டார்கெட் பண்ண முன்னாடி நீ குஜராத்ல போய் என்ன செய்ய, நீ ஹிந்தியை போய் திணிச்சு பாரு. இன்றைக்கு வரைக்கும் 74 புள்ளி சம்திங் 75% வச்சுக்கோங்களேன்.
ம்.
குஜராத்ல இருக்கக்கூடிய 75% பள்ளிக்கூடங்கள், அரசு அலுவலகங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னா குஜராத்தி மொழியில தான் இயங்குது. அப்போ உனக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயம், அப்படிதானே?
ஓ. இல்ல சார், அவங்க அப்புறம் அவங்க ஒரு டேட்டா வைக்கிறாங்களே, அதை எந்த இதுல எடுத்துக்கொள்வது?
டேட்டாவை தர சொல்லுங்கன்னு கேக்குறோம். டேட்டா டேட்டா என்ன டேட்டா?
ம், ம்.
இவன் டேட்டா இருக்குன்னு சொல்றான், படிச்சு காட்டுப்பா அந்த டேட்டாவை. நீ ஆன்லைன்ல போடு பாப்போம் உன் டேட்டாவை. சும்மா வந்து பொழுது அன்னைக்கு வெளியே வந்து நின்றுகிட்டு இந்த மாதிரியான விவாதங்கள்ல ஒரு A4 size paper வச்சுக்கிறது, என்ன மூலமா டேட்டா வாசிக்கிறது, ஓட்டு காட்டு பார்ப்போம் டேட்டாவை.
ம்.
ஒரு மண்ணு கிடையாது. அங்க குறிப்பு எடுத்துக்கா இருக்கக்கூடிய பேப்பர் அது. நம்ம தொலைக்காட்சி ஊடகத்துல குறிப்பு எடுக்கிறதுக்கு பேப்பர் மணாந்துருவாங்க.
ம், ம்.
அதை வைத்து ஒரு பத்தில பயங்கரமா டேட்டா இருக்கிறான். நாங்க சொல்றோம், இந்த அஸ்ஸாம்ல அஸ்ஸாமி தான் லாங்குவேஜ், அங்க 19 புள்ளி சம்திங் லாங்குவேஜ் மத்த லாங்குவேஜா இருக்குது.
ம், ம். ம், ம்.
மிச்சம் பாத்தீங்கன்னா 81% மக்கள் அஸ்ஸாம் தான் பேசுறாங்க.
ம், ம்.
டேட்டா எடுத்து நான் தரேன் உங்களுக்கு.
ம், ம், ம்.
பீகாரி தான் பேசுறாங்க. ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி தான் பேசுகிறார்கள்.
நாங்க வந்து அங்க முன்மொழி கொள்கையை வந்து நாங்க ஏன் எதிர்க்கிறோம்னா, நீ ஹிந்திய வந்து பிரதானம்னு சொல்ற, நான் ஹிந்தியை படிக்கணும்னு சொல்லல. அவ்வளவு ஏனுங்க, இன்னைக்கு வந்து இங்க உள்ள அண்ணாச்சிமார்கள் பாம்பேக்கு போயிருப்பாங்க ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. அங்க பலசரக்கு கடை வச்சிருப்பாங்க. அவங்க பேசுற ஹிந்தி நீங்க பேச முடியுமா? அப்படி இலக்கண இலக்கியத்தோட பேசுவாங்க தமிழர்கள் தான். நம்ம யாரும் வந்து பேசக்கூடாதுன்னு சொல்லலையே. நீ ஏன் திணிக்கிற? 1800 பள்ளிக்கூடத்துல இன்னைக்கு வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் ஹிந்தி வந்து படிச்சு கொடுக்குறீங்க. நாங்க அலோவ் பண்ணி தான் இருக்கிறோம். தமிழ்நாட்டுல வந்து 1800 பள்ளியில சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அந்த மாணவர்கள் வெளியே வர்றாங்களே, பயங்கரமா ஹிந்தி லாங்குவேஜ்ல வந்து பேச வர்றாங்களா? ஒண்ணும் கிடையாது. ஆக வந்து ஒருத்தனுக்கு தேவைன்னா படிப்பாங்க. எனக்கு தேவைன்னா ஜாப்பனீஸ் படிக்கலாம், சைனீஸ் படிக்கலாம், ஜெர்மன் படிக்கலாம், யாரு வேணான்னு சொன்ன? நீ ஹிந்தி கட்டாயம் படித்துத்தான் ஆக வேண்டும் நீ சொல்ல போய் தான் பிரச்சனை. இன்றைக்கு அமெரிக்கால விலங்கு போட்டு வந்திருக்காங்க, வந்தாங்களா இல்லையா? ஒருத்தரும் தமிழன் கிடையாது. கைநாட்டு பெருவழின்னு சொல்றான்ல, எத்தனை தமிழன் வந்தா? தமிழெல்லாம் அங்கெல்லாம் ஏசி ரூம்ல உட்கார்ந்து நல்ல சம்பளத்துல அங்க ஐடில நல்லா படிச்சு போட்டு வந்திருக்கான். யாரு திட்டம்? கர்ம வீரர் காமராஜர், கலைஞர் கருணாநிதி, பேரறிஞர் அண்ணா போட்ட திட்டங்கள். அப்படி போட்ட திட்டத்துல வந்து பாடத்திட்டத்துல படித்தவங்க இன்னைக்கு கோலச்சு கொண்டிருக்கிறாங்க. வெளியே வந்த பிள்ளைகளை எல்லாம் வடக்கன்ஸ் எப்படி போயிருக்காங்க? காடு வழிய அண்டர் கிரவுண்ட்ல போய் இப்படி போயிருக்கிறாங்க. உன் திட்டம் அந்த அளவுக்கு இருக்கு. உனக்கு இங்க பார்த்து பொறாமை, பொறாமையின் வெளிப்பாடு ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். get out modi சொல்லிடுவியான்னு கேட்டிருக்காரு. கேட்டாரா இல்லையா? கெட் அவுட் Modiன்னு சொல்றது அவ்வளவு கஷ்டமான வார்த்தையா? கெட் அவுட் Modiன்னு சொன்னா போஸ்ட் ஓட்டு வரான். அப்ப மக்களை வந்து annamalai தூண்டுகிறார். தமிழர்களே நீங்கள் get out modi என்று சொல்லுங்க திரும்பன்னு சொல்றாரு. அப்ப கெட் அவுட் Modiன்னு நாம சொல்றதுல வந்து Annamalaiக்கு ஏதோ மகிழ்ச்சி இருக்கிறது, இது ஏதோ ஒரு உள்குத்து இருக்கா நான் நினைக்கிறேன். திரும்பவும் பலூனை பறக்க விடுங்க, போஸ்டர் அடிங்க Modiக்கு, கெட் அவுட் Modiங்கிறத ஹேஷ்டேக நீங்க வந்து என்ன செய்யுங்க, வைரல் ஆக்குங்கன்னு சொன்னா ஏதோ Modiக்கும் Annamalaiக்கும் ஏதோ வந்து அங்க ஏதோ பிரச்சனை ஓடிட்டு இருக்கா அந்த மாதிரி தெரியவில்லை. Annamalai வந்து பிஜேபியில தூக்க போறாங்களா என்னன்னு தெரியல. அதுக்காக இப்படி தூண்டி விடுவான்னு சொல்லி அப்படி இப்படி பேசிருக்கலாம். ஏன்னா Annamalaiயுடைய அந்த ஐபிஎஸ் மூளை இருக்குல்ல, 20,000 பத்திரிகை 20,000 புத்தகம் படிச்சிருக்காருல்ல, அந்த மூளை அப்படிதான் நான் வேலை செய்யும்.
ஓகே ஓகே சார், இப்ப நீங்க சொல்றீங்க. ஆனா இப்போ Udhayanidhiயும் Annamalaiயும் ஒரு நேரடி மோதல் போக்கை பத்திரிகையாளர் மத்தியில் நடக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது நல்லதா? ஏன்னா இவர் வந்து get out modi சொல்லி பாடுறான்னு சொல்றதும், இவர் அண்ணா சிலைக்கு வா அப்படின்னு சொல்றதும் எந்த வகையில சரியா? அதை எப்படி புரிந்து கொள்வது? இது போக இன்னைக்கு இந்தியா முழுக்க கெட் அவுட் Modiக்கு ட்ரெண்டிங் வேற ஆயிடுச்சு. இதெல்லாம் எப்படி சேர்த்து புரிந்து கொள்வது?
அதாவது Annamalai க்கெல்லாம் வந்து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய Udhayanidhi வந்து பதில் பேசக்கூடாதுதான். உங்க கேள்வியில அதான் எனக்கு புரியுது. இருந்தாலும் பத்திரிகையாளர்கள் கேட்கும் போது பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும்.
ம்.
அவர் கோபாலபுரத்துக்கு போய் போஸ்டர் ஒட்ட போறாங்கிறாப்ல.
ம், ம். ம்.
கோபாலபுரத்துக்கு போஸ்டர் ஒட்ட போறதா இருந்தா அந்த கோபாலபுரத்துல வந்து சினிமா வால் போஸ்டர் யாரு ஒட்டுறாங்களோ அவங்ககிட்ட கொஞ்சம் பேசி நெகோசியேஷன் பண்ணி இன்னைக்கு மட்டும் நான் வால் போஸ்டர் ஒட்டுறோம்ப்பா அப்படின்னு சொல்லி ஏதாவது அன்னைக்குள்ள அந்த வருமானத்தை வாங்கி வாங்கி போடலாம் Annamalai. இந்த சினிமா தியேட்டர் முதலாளிட்ட கேட்டு கோபாலபுரத்துக்கு இந்த நைட்டு யாருப்பா போஸ்டர் ஓட்டுவ அப்படின்னு கேட்டா அவங்க சொல்ல போறாங்க.
ம்.
அந்த பணியை வந்து 2 நாளைக்கு அவர் செய்யட்டும், பிரச்சனை இல்லை. அதை விட்டு கூட நான் கோபாலபுரத்துக்கு வருவேன்னு சொல்லும் போது வான்னு கூப்பிட முடியும். நீ வடிவேல் காமெடி பண்ணாத, நீ வந்து பாரு என்று துணை முதல்வர் சொல்றாரு.
ம், ம்.
நீ வடிவேல் மாதிரி காமெடி பண்ணிருக்காத, நானும் வந்து ரவுடி தான்னு, நீ வந்து பாரு, அண்ணா சாலைக்கு வாப்பா, நீ கோபாலபுரத்துக்கு கிட்ட முறை அண்ணா சாலைக்கு வா, ரெண்டாவது அறிவாலயத்தெல்லாம் பார்ப்போம் என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
ம், ம்.
அப்படித்தானே சொல்லியாக வேண்டும்.
ம்,
ஆக இப்போ இவர் கொஞ்சம் புண்ணியவான் Annamalai சொன்னது இப்ப எல்லாத்தையும் நாம தோண்ட வேண்டியிருக்குது.
ம், ம். ம்.
இப்ப PM CARES மாதிரி பிஎம்ல ஒரு இது இருக்குது, அதுல வாயில வர மாட்டேங்குது.
ம். பிஎம்சி. ம்.
அப்படி ஒரு பள்ளிக்கூடங்கள் திறந்து வச்சிருக்காங்க.
ம்.
நாங்க என்னைக்காவது கமெண்ட் பண்ணோமா? நவோதயா பள்ளிக்கூடம் திறந்தாங்க. யாராவது இங்க போய் படிக்க போறாங்களா தமிழ்நாட்டுல? இவன் தமிழ்நாடு வேற டிசைன் பா, இது பெரியார் மண்ணுப்பா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். பெரியார் மண்ணு பெரியார் மண்ணு எதுக்கு சொல்றோம்?
ம், ம்.
கொஞ்சமா புரிய வேண்டாமா? நீ இப்படியெல்லாம் ஜம்பம் அடித்து இப்ப என்ன get out Modi வந்து ஹேஷ்டேக் ஆயிருக்கு, ஹேஷ்டேக் வந்து வைரல் ஆகிறது.
ம்.
ஏற்கனவே மேக்ரான் பிரெஞ்சு அதிபர் வந்து கையை கொடுக்காம போனாரு. அவர் வந்து சிம்பாலிக்கா வந்து கெட் அவுட் Modi ன்னு சொன்னாரு. டொனால்டு ட்ரம்ப் யூஎஸ் அதிபர், அவர் இவரை கண்டுக்கிறவே இல்லை.
ம்.
ஏ கெட் அவுட் மோடிப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அங்கேயே இருக்குது. லோக்கல்ல வந்து நம்ம முனியாண்டி விலாஸ் ஹோட்டல்ல இருந்து ஆரம்பிச்சு டீக்கடை பெஞ்சில இருந்து ஆரம்பிச்சு டொனால்டு ட்ரம்ப் வரைக்கும் get out Modi தானங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அது என்ன பெரிய ஒரு பெரிய ராணுவ ரகசியமா get out Modi சொல்லிடுவியா?
ம், ம்.
10 தடவை சொல்லுவான் அந்த get out Modi, get out Modi, get out Modi, get out Modi.
ம்.
இதை சொல்றதுக்கு என்ன இருக்குங்கிற எங்களுக்கு பயமா எங்களுக்கு?
ம். ஒரு பிரதமர் இல்லையா?
எப்ப கெட் அவுட் Modi ன்னு சொல்லி தானப்பா நாங்க வந்து தேர்தல் பிரச்சாரமே பண்றோம்.
ஆயிரம் தான் இருந்தாலும். இல்ல 1000 தான் இல்ல 1000 தான் இருந்தாலும் ஒரு நாட்டோட பிரதமர் இல்லையா?
பிரதமர் அதான் கேட்கிறேன், நாட்டுடைய பிரதமரை இப்படி எல்லாம் get out Modi என்று சொல்லுங்கன்னு சொல்றாரு யாரு?
ம்.
ஒரு மாநில தலைவர் Annamalai. அப்ப நாட்டுடைய பிரதமருக்கு எதிராக தூண்டி விடுறாரா இல்லையா அவரு?
ம், ம், ம்.
அப்ப இன்ஸ்டிகேஷன் வழக்கு இருமை நாட்டுடைய பிரதமருடைய கண்ணியத்தை சீர்குலைக்கும் விதமாக அவரை get out Modi என்று சொல்லுங்கள் என்று மக்களை ஏன் இவர் தூண்டுகிறார்?
ம், ம்.
கெட் அவுட் Modi என்னமாய் get out Modi? Election வந்தாதான் get out Modi. எங்க பாசையில get out Modi என்னன்னா, எலெக்ஷன் வந்தானா Modi என்ன செய்வோம், ஆட்சியில இருந்து வீழ்த்துவோம். அந்த அடிப்படையில் நாங்க get out Modi என்று சொல்கிறோம். ஆனா இவர் என்ன get out Modi சொல்றான்னு அவர் தான் விளக்கு பண்ணணும். Udhayanidhi stalin ஐ பத்தி அவர் சொல்றாருல்ல, Annamalai get out Modi என்று சொல்லிவிடுவியா என்று சொல்றாருல, எந்த மாதிரியான get out Modi?
ம், ம்.
Modi யை வந்து நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்று சொல்கிறாரா பிரதமரை? அதுக்கு அவர் தான் விளக்கம் கொடுக்க வேண்டும். ஆக அந்த வகையில இந்த புண்ணியவான் கொளுத்தி போட்டதுல get out Modi என்கிற ஹேஷ்டேக் வைரல் ஆகி கொண்டிருக்கிறது சமூக ஊடகங்கள்ல. இதுதான் நிகர லாபம். Annamalai செய்த நிகர லாபம் இதுதான். யார் யாருக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ, யார் யாருக்கு என்ன அந்த மொழி படிக்கணுமா தாராளமா படிக்கலாங்க. யாரும் வந்து என்ன செய்யல, யாரும் யார் எந்த மொழியும் திணிக்காத, எந்த மொழியும் திணிக்காத. இவன் திணிப்பின் காரணமாக ரீஜனல் லாங்குவேஜ் சொல்லக்கூடிய அந்தந்த மாகாண மொழிகள் அழிக்கப்பட்டு வருதா இல்லையா? இன்னைக்கு அஸ்ஸாமி அழிந்து கொண்டு வருகிறது, பீகார்ல பீகாரி அழிந்து கொண்டு வருகிறது, வந்து நம்ம பஞ்சாப்ல பஞ்சாபை அழிந்து கொண்டு வருகிறது. இவங்க என்னன்னா ரீஜனல் லாங்குவேஜ் ஃபுல்லா அழிச்சிட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிற மாதிரி ஒரே நாடு ஒரே மொழி அப்படிங்கிற கொள்கையை தான் கொண்டு வருகிறார்கள். அதற்கு தமிழ்நாட்டுல சம்மட்டி அடிச்சு வச்சிருக்காங்க முன்னோர்கள், நம்ம அப்பம் பாட்டன். அது அவருக்கு எரிச்சலை உண்டு பண்ணுகிறது. இதைத்தான் நான் இப்படி பார்க்கிறேன்.
ஓகே, நீங்களும் பல்வேறு விமர்சனங்களை டேட்டாவோட முன்வைக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.